Jai Jai Ram Krishna Hare, Jai Jai Ram Krishna Hare, Jaya Jaya Rama Krishna Hare, Jaya Jaya Rama Krishna Hare, Jai Jai Ram Krishna Hare,
Jai Jai Ram Krishna Hare,
Jaya Jaya Rama Krishna Hare,
Jaya Jaya Rama Krishna Hare.
Kausalyatanaya Rama Namo, Kausalyatanaya Rama Namo, Kausalyatanaya Rama Namo.
Kausalyatanaya Rama Namo,
Devaki Nandana Krishna Namo, Devaki Nandana Krishna Namo, Jai Jai Ram Krishna Hare,
Jai Jai Ram Krishna Hare,
Jaya Jaya Rama Krishna Hare.
Jaya Jaya Rama Krishna Hare.
Dasharatha Nandana Rama Namo, Dasharatha Nandana
Rama Namo,
Vasudeva Nandana Krishna Namo,
Vasudevanandana Krishna Namo,
Dasharatha Nandana Rama Namo,
Dasharathanandana Rama Namo,
Vasudeva Nandana Krishna Namo,
Vasudevanandana Krishna Namo.
Jai Jai Ram Krishna Hare,
Jai Jai Ram Krishna Hare,
Jaya Jaya Rama Krishna Hare.
Jaya Jaya Rama Krishna Hare.
Sitaramana Sri Rama Namo,
Sitaramana Sri Rama Namo,
Sitaramana Sri Rama Namo,
Sitaramana Sri Rama Namo,
Radha Ramana Sri Krishna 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 Namo.
Jai Jai Ram Krishna Hare,
Jai Jai Ram
Jaya Jaya Rama Krishna Hare. Ravana Martana Rama Namo, Ravana Martana Rama Namo, Ravana Martana Rama Namo. Kamsa Vimartana Krishna Namo, Kamsa Vimartana Krishna Namo, Kamsa Vimartana Krishna Namo, Kamsa Vimartana Krishna Namo. Jai Jai Ram Krishna Hare. Jaya Jaya Rama Krishna Hare. Jai Jai Ram Krishna Hare. Jai Jai Ram Krishna Hare. Jaya Jaya Rama Krishna Hare. Sita Ramana Sri Rama Namo, Sita Ramana Sri Rama Namo, Radha Ramana Sri Krishna Namo, Radha Ramana Sri Krishna Namo. Jai Jai Ram Krishna Hare. Jaya Jaya Rama Krishna Hare. Jai Jai Ram Krishna Hare. Jaya Jaya Rama Krishna Hare.
ஓம் ஸ்தாபகாய ச தர்மஸ்ய சர்வதர்மஸ்வரூபிணே அவதார வரிஷ்டாய ஸ்ரீ Ramakrishna ஆய தே நமக. ஜனனீம் Sarada Devi ம் Ramakrishna ஜெகத்குரும் பாதபத்மே தயோஸ்திருத்வா பிரணமாமி முகூர்முகு. நமஸ்ரீ யதிராஜாய Vivekananda சூரையே சச்சி சுகஸ்வரூபாய சுவாமினே தாபகாரிணி. சாரதாம் சாரதாம்போஜ வதனா வதனாம்புஜே சர்வதா சர்வதாஸ்மாகம் சந்தியும் சந்தியங்கிரியா. பக்த மகாஜனங்களே, நாம் தொடர்ந்து Mahabharata த்தில் உள்ள முக்கியமான நிகழ்வுகளை குறித்து சிந்தித்து கொண்டிருக்கின்றோம்.
Mahabharata த்தில் சாந்தி பர்வம் என்ற ஒரு நிலையில் தர்மன் போய் பீஷ்மரிடம் வீழ்ந்து வணங்கி ஆசீர்வாதம் வேண்டுகின்றார். அதே சமயத்தில் கிருஷ்ண பரமாத்மா பீஷ்மரிடம் உபதேசம் வழங்குவதற்காக தர்மனுக்கு உபதேசம் வழங்க வேண்டும் என்று சொல்லுகின்றார். அப்பா கிருஷ்ணா, நான் இந்த நிலையில் இருக்கும்போது நான் எப்படி அவனுக்கு விஷயங்களை சொல்ல முடியும்? எனக்கு நினைவு மறதி கூட ஆயிடுச்சே, நிறைய விஷயங்கள் என்னால் நினைக்கக்கூட முடியவில்லை என்று சொல்லும்போது கிருஷ்ணன் சொன்னான், தாங்கள் ஒரு ஞான பொக்கிஷம், தாங்கள் அப்படி கூறலாமா? தங்களுக்கு அந்த விஷயங்களை எடுத்து சொல்வதற்கான தெம்பை நான் அருளுகிறேன், அதாவது சக்தியை நான் அருளுகிறேன் என்று சொன்னார். மறுநிமிடம் பீஷ்மர் சந்தோஷமாக அவருக்கு தர்மனுக்கு நிறைய உபதேசங்கள் கொடுக்கின்றார். இந்த உபதேசம் சாந்தி பர்வம் என்ற அத்தியாயத்தில் உள்ளது. இந்த உபதேசத்தை முழுக்க முழுக்க பார்ப்போமேயானால் இது மோட்ச தர்மம் பற்றியது. இது தர்மனுக்கு சொன்ன உபதேசம் மட்டுமல்ல, இன்றைக்கு வாழக்கூடிய உலகில் வாழக்கூடிய அனைத்து மக்களுக்கும் உரியதாக இருக்கின்றது. யார் யார் இந்த விஷயங்களை கடைபிடிக்கின்றார்களோ அவர்கள் மோட்சத்தை அடைவதற்கு தகுதியானவர்கள். எனவே தான் அதை மோட்ச தர்மம் என்று சொல்லுகின்றார். மிக அற்புதமான ஒரு விஷயம். இந்த Mahabharata த்தில் உள்ள அந்த மோட்ச தர்ம விதிகளைத்தான் பல ஆன்மீக பெரியவர்களும் எடுத்து எடுத்து அதை எளிய வடிவில் எல்லாம் சொல்லியிருக்கின்றார்கள். நாம் நினைப்போம் இதெல்லாம் அவர்களுடைய போதனை என்றெல்லாம் நினைப்போம். ஆனால் அப்படி அல்ல. பொதுவாக ஒன்று சொல்ல வேண்டும் என்றால் உண்மை என்ற ஒன்று இருந்தால் அது இன்னொருத்தர் சொல்லும் போதும் அது உண்மை தான். அதே மாதிரி இவர் மோட்ச தர்மத்தை பற்றி சொன்ன விஷயங்களை நன்றாக படித்து ஆழ்ந்து அதை கவனித்து பலரும் பல விதங்களில் அதை எடுத்து சொல்லுகின்றார்கள். ஆனால் அதனுடைய அர்த்தம் மாறுவதில்லை. அப்படிப்பட்ட ஒரு பெரிய ஞான பொக்கிஷத்தை தர்மன் வாயிலாக இந்த உலகத்திற்கு விட்டு சென்ற ஒரு மகாத்மா பீஷ்மர். அப்படிப்பட்ட பெரியவர். அவர் என்ன செய்கின்றார் என்றால், கடைசியாக பார்க்கும்போது தன்னுடைய பணிகளெல்லாம் முடிந்ததாக நினைக்கின்றார். தான் எதிர்பார்த்து உயிரை விடுவதற்காக எதிர்பார்த்திருந்த அந்த உத்தராயண காலமும் வந்துவிட்டதாக நினைக்கின்றார். இப்பொழுது தன்னுடைய படுக்கையிலிருந்து அப்படியே அம்பு படுக்கை, பூமியில் அவர் தொடவே இல்லை, அந்த அம்பு படுக்கையில் அவர் படுத்திருக்கும் போதும் கூட அவர் உடல் நிலை தாண்டிய ஒரு நிலையில், அதாவது உடலை பற்றியோ வலியை பற்றியோ உணராத ஒரு நிலையில தான் ஆத்ம சிந்தனையில தான் இருக்கிறாங்க. இது பற்றிய விஷயங்களெல்லாம் அனுசாசன பர்வம் என்ற ஒரு அத்தியாயத்தில் மிக அழகாக கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த அனுசாசன பர்வத்தில் முதன் முதலில் பார்ப்போமேயானால் அங்கே சிவபெருமானுடைய 1000 நாமங்கள் விரிவாக கொடுக்கப்பட்டிருக்கும். பகவானுடைய 1000 திருநாமங்கள் அங்கே உச்சரிக்கப்பட்டிருக்கும். அதற்கு அடுத்தபடியாக சில விஷயங்கள் அங்கே கொடுக்கப்பட்டிருக்கும். என்னவென்றால், ஒரு மனிதன் சாதாரண மனிதனாக பிறக்கலாம், அவன் தன்னுடைய தவ வலிமையால் ரிஷியாக மாறலாம், பிற்காலத்தில் மாறலாம். இதெல்லாம் அவனுடைய பிறப்பை முன்னிட்டல்ல, அவனுடைய செயலை முன்னிட்டு தான். அவன் எந்த செயலை புரிகின்றான், என்ன செய்கின்றான், எந்த கர்மாவை அவன் உரைக்கின்றான், அவன் பிறந்ததற்கு பிறகு என்னெல்லாம் அவன் செய்து அந்த உயர்வை எட்டுகின்றான் என்பதை பொறுத்தது. எனவே ஒருவன் ரிஷியாக வேண்டும் என்றால், அதாவது ஒரு உயர்ந்த மனிதனாக வேண்டும் என்றால், ஆன்மீகத்தில் உச்சகட்ட நிலையை அடைய வேண்டும் என்றால் அது பிறப்பை முன்னிட்டல்ல, நல்ல குலத்தில் பிறப்பதை கூட சொல்லலாம் என்று சில கருத்துக்கள் அங்கே இருக்கின்றன. நல்ல குலத்தில் வந்தவர்கள் நிச்சயமாக நற்கதியை அடைவார்கள் என்ற சில விஷயங்களையும் அந்த Mahabharata நமக்கு உணர்த்துகின்றது. இருப்பினும் நல்ல பண்புகளை உடையவர்கள் நல்ல தவ வலிமையால் தன்னை உயர்ந்த நிலையில், மக்கள் போற்றக்கூடிய நிலையில் அவர்கள் உயர்ந்து விடுகின்றார்கள். நம்ம இந்த Mahabharata த்தில் யட்ச பர்வம் என்ற ஒரு இதில் தர்மனிடம் அந்த யட்சன் சில கேள்விகளை கேட்கின்றான். அதில் ஒரு கேள்வி, மனிதன் எப்பொழுது பிறர் தொழும் நிலையில் மாறுகின்றான்? அதற்கு யட்சன் கேட்ட அந்த கேள்விக்கு தர்மன் விடையளிக்கின்றான். மனிதன் தவத்தால், தவ வலிமையால் பிறர் தொழக்கூடிய அந்த நிலையில் மாறுகின்றான். பகவான் ஸ்ரீராமகிருஷ்ணர், அன்னையார், நம்முடைய சுவாமி Vivekananda, இன்னும் பலர் அந்த நிலைகளில் உயர்ந்தவர்கள். எனவே மனிதனும் தெய்வமாகலாம் என்ற ஒரு நிலையை பற்றி இந்த Mahabharata த்தில் விளக்கப்பட்டிருக்கின்றது.
இங்கே பீஷ்மர் அம்பு படுக்கையில் படுத்திருந்தாலும் அவர் உடல் நினைவு தாண்டிய நிலையில் இருக்கின்றார். அதாவது எப்போதும் ஆத்ம நிஷ்டையில் இருக்கின்றார். உடல் ஒன்று இருக்கின்றது என்பதை பற்றி அவர் நினைத்து கூட பார்க்கவில்லை. அம்பு படுக்கையில் படுத்திருக்கும் போது வலிகளை பற்றி கூட அவர் நினைக்கவில்லை. தன்னுடைய எண்ணம் முழுவதையும் ஆத்ம நிஷ்டையில் மனதை ஒருமுகப்படுத்தி இறைவன்பால் செலுத்திவிட்டார். எனவே உடல் உணர்வு தாண்டிய நிலையில் இருக்கக்கூடிய அந்த பெருமான் தன்னுடைய உத்தராயண காலம் முடிவு நிலை வந்துவிட்டது என்ற ஒரு நிலையில் பக்கத்தில் பஞ்ச பாண்டவர்கள் இருக்கின்றார்கள். அங்கே அரசன் இருக்கின்றான், சக்கரவர்த்தி இருக்கின்றான். இங்கே பார்த்தீங்கன்னா புதிதாக சக்கரவர்த்தியான தர்மன் பக்கத்தில் நிற்கின்றான். எல்லாவற்றுக்கும் மேலாக கிருஷ்ண பகவான் அங்கே நிற்கின்றார். அந்த நிலையில் இவர் எந்திரிச்சு அப்படியே உட்காருகின்றார். அந்த அம்பு படுக்கையின் மீது எந்திரித்து உட்கார்கின்றார். உட்காரும் போது உடலில் உள்ள அம்புகளெல்லாம் தானாகவே உதிர்ந்து விட்டது. தான் செல்லக்கூடிய பாதை வந்து விட்டது, செல்கின்றேன் என்ற நோக்கத்தில் அனைவரையும் ஒரு முறை பார்த்தார். கிருஷ்ண பரமாத்மாவை இருகரம் கூப்பி வணங்கினார். தான் செல்வதற்கு அனுமதியையும் அனுகிரகமும் தர வேண்டும் என்று வேண்டினார். கிருஷ்ணன் அனுகிரகம் பண்ணினார். அந்த சமயத்துல அவருடைய உடம்புல இருந்து ஒரு பயங்கரமான ஒளி, பல்லாயிரக்கணக்கான ஒளி ஜுவாலைகள் சேர்ந்தால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரிப்பட்ட ஒரு ஒளி, ஆத்ம ஜோதியானது அவருடைய உடம்பை விட்டு அப்படியே மெதுவாக மேல் நோக்கி வானத்தை நோக்கி சென்றது. அது சொர்க்கத்தை சென்று அடைந்தது. அங்கிருந்து பூமாரி பொழியப்பட்டது. பயங்கரமான வாத்தியங்களெல்லாம் முழங்குவதை எல்லாரும் கேட்டார்கள். உலகமெங்கும் பார்த்தீங்கன்னா அப்படியே அவருடைய வருகைக்காக சொர்க்கத்தில் அவருடைய வருகையை எதிர்பார்த்து கொண்டிருப்பதாக தேவர்கள் எதிர்பார்த்து கொண்டிருந்து பூமாலை சொரிந்ததாக நாம் எடுத்துக்கொள்ளலாம். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு நிலை அவருக்கு கிடைத்தது. பக்கத்தில் பரமாத்மா இருந்ததனாலோ என்னவோ தெரியவில்லை, அவர் மிக சரியான ஒரு நிலையை அவர் அடைந்து விட்டார். அடுத்ததாக என்ன செய்வது? எல்லோரும் வருந்தினர். வருந்தி வருந்தி கண்ணீர் சிந்தினர். கிருஷ்ணன் சொன்னான், இனி வருந்தி என்ன பயன்? அவர் அவருடைய பாதையை நோக்கி சென்று விட்டார். எங்கே செல்ல வேண்டுமோ அங்கே சென்று விட்டார். நீங்கள் எல்லாரும் அவருடைய அந்த தேகத்தை உடனடியாக தகனம் செய்வதற்காக எல்லா ஏற்பாடுகளும் செய்யுங்கள் என்று சொல்லி உடனடியாக திருதராஷ்டிரனும் அதற்கு சம்மதிக்க, புதிதாக பொறுப்பெடுத்த சக்கரவர்த்தி தர்மன் தலைமையில் அனைத்து முறைப்படி அவருடைய உடம்பு தகனம் செய்யப்பட்டது. அதனுடைய சாம்பலை, அதாவது நம்ம அஸ்தி எடுத்தல் என்று சொல்லுவார்கள், அந்த சாம்பலை அப்படியே எடுத்து ஒரு கலசத்தில் வைத்து கங்கையில் கொண்டு கரைப்பதற்காக அங்கே சென்றார்கள். அங்கே செல்லும் போது திடீரென்று அந்த தண்ணீரிலிருந்து கங்கை மாதா தோன்றினார். யார் பீஷ்மருடைய தாயோ அவர்களே தோன்றி அந்த கலசத்தை பெற்றுக்கொள்வதற்காக, தன்னுடைய மகனுடைய அஸ்தியை பெற்றுக்கொள்வதற்காக அங்கே வந்தார். ஆனால் அவருடைய முகம் பார்த்தால் ரொம்ப சோகமாக இருந்தது. அந்த கலசத்தை பெற்றுக்கொண்டு அப்படியே நினைக்கின்றார், ஒரு நிமிஷம் புலம்புகின்றார். இந்த மகன் எவ்வளவு அற்புதமான ஒரு மகன், அவன் சந்தனுவுக்கு நான் கொடுத்த வாக்கின்படி அவன் பிறந்தவன், என்னால் வளர்க்கப்பட்டவன், என்னால் கற்பிக்கப்பட்டவன், பரசுராமரின் சிஷ்யனாக இருந்தவன், எல்லா கலைகளையும் எல்லா முனிவர்கள் வாயிலாகவும் அனைத்து அறங்களையும் நான் அவனுக்கு கற்பித்தேன். அவன் ஒரு சாதாரண மனிதன் அல்ல, மனிதனில் சிறந்த மாணிக்கமாக இந்த உலகத்தை ஆழ்வான் என்று நான் இருந்தேன். ஆனால் என்ன செய்வது, பல வகையான அருஞ்செயல்களை எல்லாம் செய்வான் என்னுடைய மகன் என்று நினைத்தேன். கடைசியில் அவன் அதையெல்லாம் ஒதுக்கி தள்ளிவிட்டு அவன் அவனுக்கான ஒரு தர்ம வழியை அவன் எடுத்துக்கொண்டான் என்று நினைத்து கலங்கினார். என்னுடைய மகனுடைய இறுதி நிலை எப்படியா வர வேண்டும், எவ்வளவு ஆற்றல் படைத்தவன், அழிவே என்பது கிடையாதே அவனுக்கு என்று சொல்லி கண்ணீர் சிந்தினார். அப்பொழுது கிருஷ்ணன் கங்கை மாதாவை நோக்கி பேசினார். அம்மா, நீ என்ன நினைத்து கொண்டிருக்கின்றாய், என்ன சொல்லி கொண்டிருக்கின்றாய்? உன்னுடைய மகன், அவனுக்கு பிறப்பால் தேவவிரதன் என்ற பெயர். அவன் தன்னுடைய லட்சியத்திற்காக அவன் சில சபதங்களை செய்தான். அதனால் அவனுக்கு தேவர்களால் பீஷ்மர் என்ற பெயர் வழங்கப்பட்டது. அவன் மாபெரும் தர்மத்திற்கு சொந்தமானவன், தர்ம ஸ்வரூபியமாவன், அவன் சாதாரணமானவனா?
அவன் தர்மத்திற்கு இலக்கணமாக இருந்தவன். தனக்கு தன்னிடம் ஒப்படைக்கப்பட்ட அந்த தர்மத்தை கடைசி வரை கட்டி காத்தவன். அது நல்ல செயலோ தீய செயலோ என்றெல்லாம் அவன் பார்க்கவில்லை. தனக்காக தான் இருக்கக்கூடிய ராஜ்யத்தில் தான் கொடுத்த வார்த்தையை காப்பாற்றுவதற்காக தன்னிடம் கொடுத்த அந்த தன்னுடைய சந்தனுவனுடைய மனைவிக்காக அவளுக்கு கொடுத்த சத்தியத்தின்படி அந்த வார்த்தையை காப்பாற்றுவதற்காக அவன் கடைசி வரை அந்த தர்மத்தை கடைபிடித்தவன் அம்மா. அந்த சத்தியவதிக்கு கொடுத்த அந்த வாக்கை நிறைவேற்றியவன் அவன். எனவே அவனை பற்றி நீ ஒன்றும் தவறாக நினைக்காதே. அவன் செய்த ஒரே ஒரு விஷயம் என்னவென்றால், அரச தர்மத்துக்காக துரியோதனனை போன்ற தீயவர்களை அவர் ஆதரித்தார். அது செஞ்சோற்று கடனுக்காக இருக்கலாம், அல்லது அரச பதவிக்காக, அரச சக்கரவர்த்தி என்ன சொல்லுகின்றார்களோ அதற்கு அடிபட்டு இருக்கலாம். ஆனால் அவன் துரியோதனனை போன்ற தீமையை காக்க, அந்த துரியோதனனை காக்க வேண்டும், அவன் தீயவன், அவனை காக்க வேண்டும் என்று நினைத்து அவன் அந்த தர்ம வழியில் போராடினான். ஆனால் தீயவர்களை எப்பொழுதும் தர்மம் காப்பாற்றுவதில்லை. எனவே அவன் தன்னுடைய முடிவை தேடிக்கொண்டான். இல்லை என்றால் யாராலும் அழிக்க முடியாத அந்த பீஷ்மன் எப்படி அழிவான்? எனவே நீ ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். அவன் மிகப்பெரிய தியாகி, ஞான பொக்கிஷத்தை அவன் தருமனுக்கு வழங்கிய வள்ளல். இந்த உலகத்திற்கு இனி வரக்கூடிய காலங்களெல்லாம் பெரிய ஒரு ஞான பொக்கிஷத்தை வழங்கி இருக்கின்றார். அப்படிப்பட்ட மிகப்பெரிய தியாகி அவன். தர்மனை அரியணையில் அமரச் செய்தவன், தர்மத்தை மீண்டும் நிலைநாட்டச் செய்தவன் அம்மாவன். அவன் அவனை போன்ற ஒருவர் இந்த விண்ணுலகிலோ மண்ணுலகிலோ இனி இல்லை, இனி பிறப்பது அரிது, அப்படிப்பட்டவர்கள் இல்லை என்று சொன்னார். சொன்னவுடன் தன்னுடைய மகனுடைய புகழை கேட்டவுடன் கங்கா மாதா அப்படியே சந்தோஷப்பட்டாள். அப்படியே அவள் அந்த அஸ்தியோடு அங்கு மூழ்கிவிட்டாள். தனக்கு தன்னுடைய மகன் சொர்க்கத்தில் எங்கே உட்கார வேண்டுமோ அங்கேயே அவனை அமர்த்தினாள். அஷ்ட வசுக்களில் ஒருவரான பீஷ்மர் தான் இங்க வந்திருந்தார். அஷ்ட வசுக்களில் ஒருவர் தான் இந்த பூலோகத்தில் வந்திருந்தார். ஒரு சாபத்தின் காரணமாக மீண்டும் சாப நிவர்த்தி பெற்று அஷ்டவசுக்களில் ஒருவரானார். அந்த வேலையை கங்கையே செய்தது. மீண்டும் அவனுக்கு நற்கதி கிடைத்தது. அவர் மேலே வந்து சொர்க்கலோகத்தில் மீண்டும் அந்த பதவியில் அப்படியே அமர்த்தப்பட்டார். இப்படியாக இந்த விஷயங்கள் சென்று கொண்டிருக்கின்றது. அடுத்ததாக வரக்கூடிய அஸ்வமேதிக பர்வம் என்ற ஒரு பாகம் வருகின்றது. அந்த ஒரு அத்தியாயம் வருகின்றது.
அந்த அத்தியாயத்தில் பீஷ்மருடைய முடிவுக்கு பின்பு இங்க வந்து நடந்த போரை பற்றியெல்லாம் சிந்திக்கின்றார்கள். ஏராளம் பேர் அழிந்து விட்டார்கள், ஏராளம் பேர் ரத்தம் சிந்தி விட்டார்கள். இந்த பாவம் வந்து தீர்க்க வேண்டும், ஏழைகளுக்கு நிறைய பேருக்கு உதவி செய்ய வேண்டும், கணவனால் கைவிடப்பட்டவர்களுக்கு உதவி செய்து அவர்களுடைய வாழ்வாதாரத்தை பார்க்க வேண்டும். இந்த மாதிரிப்பட்ட நல்ல காரியங்கள் செய்ய வேண்டும் என்றால் அதிலும் ஒரு சக்கரவர்த்தி செய்ய வேண்டிய ஒரு மிகப்பெரிய யாகமான ஒன்று உண்டு. அது அஸ்வமேக யாகம். ராமாயணத்தில் ராமபெருமான் அந்த யாகத்தை செய்து முடித்தார். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா Mahabharata த்தில் அதே யாகத்தை தர்மர் செய்தார். அதற்கு தூண்டுகோலாக இருந்தவர் வேத வியாசர், வியாச பகவான். அவர் தர்மனுக்கு முன்பு தோன்றி, நீ உடனடியாக அந்த யாகத்தை செய்ய வேண்டும், இதனால் உனக்கு நன்மை உண்டாகும், உலகத்து மக்களுக்கெல்லாம் நன்மை பயக்கும் என்று சொல்லி கட்டளையிட்டார். கிருஷ்ணனும் அதை ஆமோதித்தார். உடனடியாக அஸ்வமேத யாகம் செய்வதற்கான பொருள் திரட்ட வேண்டும். இரண்டாவதாக உலகத்தில் இவருக்கு எந்த எதிரியும் இருக்கக்கூடாது, அனைவரும் இவரை சக்கரவர்த்தியாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். எவ்வளவு பெரிய ஒரு பாக்கியம் பாருங்க. உலகம் முழுவதும் அவரை சக்கரவர்த்தியாக ஏற்றுக்கொள்ள வேண்டும், எதிர்ப்பு என்பதே இருக்கக்கூடாது. அங்கங்கே சிற்றரசர்கள் ஏராளமான பொருட்களை பதுக்கி வைத்திருப்பார்கள். அந்த பொருட்களை எல்லாம் அவர்களிடமிருந்து பெற்றுக்கொண்டு வர வேண்டும். அந்த பொருட்களை எல்லோருக்கும் சமமாக, ஏழைகள் எல்லோருக்கும் சமமாக பங்கிடப்பட வேண்டும். இந்த காரியத்திற்காக அர்ஜுனனிடம் அந்த யாக குதிரையை ஒப்படைக்கப்பட்டு அர்ஜுனனை அந்த காரியத்தை செய்வதற்காக, அதாவது உலகம் முழுவதும் நமக்கு எதிரிகளே கிடையாது என்ற ஒரு விஷயத்தை கண்டுபிடிப்பதற்காக, முடிவெடுப்பதற்காக அர்ஜுனனிடம் அந்த பொறுப்பை ஒப்படைக்கப்பட்டது. அர்ஜுனன் யாக குதிரையோடு எல்லா பக்கமும் போய் எல்லா மன்னர்களும் அவனை பார்த்தவுடன் அடிபணிந்து விட்டார்கள். ஏனென்றால் மாவீரன், அர்ஜுனனுக்கு நிகர் அர்ஜுனனே. எனவே அவர்கள் எல்லோரும் அஸ்வமேத யாகத்திற்காக தங்களிடம் இருந்த பொருட்கள் அனைத்தையும் கொடுத்து உதவினார்கள். இப்படி பொருள்களை அர்ஜுனன் பெற்று வந்ததால் அவனுக்கு ஒரு பெயர் உண்டு, தனஞ்சயன் என்ற பெயர் Mahabharata த்தில் அவனுக்கு உண்டு. எனவே அதிலும் முக்கியமாக அர்ஜுனன் வந்து ஹிமாச்சல பிரதேசம் முழுவதையும் சுற்றி திரிந்தான். அங்கிருந்து திரளான மாணிக்கங்களையும் பொன்னையும் வைரத்தையும் வைடூரியத்தையும் தங்கத்தையும் பெற்று வந்தான்.
பெற்று வந்தது மட்டுமல்லாமல் எல்லோரையும் தனித்தனியாக யார் யாரை எப்படியெல்லாம் அழைக்க வேண்டுமோ அப்படியெல்லாம் அழைத்து எல்லோரையும் அந்த அஸ்வமேக யாகத்தில் பங்கு கொள்வதற்காக அழைத்தார். ஏராளமான ரிஷிகள் அங்கே வந்தார்கள், முனிவர்கள் வந்தார்கள், நாடாளும் மன்னர்களெல்லாம் திரண்டு வந்தார்கள். கிருஷ்ணன் அங்கே ஒரு பக்கத்திலிருந்து அவனுடைய ஆசியோடு, அங்கே வியாச பகவானுடைய ஆசியோடு, இன்னும் பல முனிவர்களினுடைய ஆசியோடு அந்த அஸ்வமேக யாகம் மிக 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 சிறப்பாக நடைபெற்றது. அப்போது அங்கே வருகை தந்த முனிவர்களும் மன்னர்களும் கூறினார்கள், இது போன்ற ஒரு யாகத்தை இனிமேல் யாரும் செய்ய முடியாது, மிக அற்புதமான யாகம், இது மாதிரி ஒரு தியாகத்தை வேறு யாரும் செய்யவும் முடியாது. தன்னிடம் இருந்த பொருட்களை எல்லாம் எல்லா ஏழைகளுக்கும் பிரித்து கொடுத்து எல்லோரையும் திருப்திப்படுத்தினார். யார் யாரை எப்படி எப்படி திருப்திப்படுத்த வேண்டுமோ அப்படியெல்லாம் திருப்திப்படுத்தி விட்டான். எனவே இது போன்ற ஒரு தியாகம், ஒரு யாகம் எங்கேயுமே இல்லை என்று சொல்லி சந்தோஷப்பட்டார்கள். அந்த சமயத்தில் தான் ஒரு முக்கியமான நிகழ்வு ஒன்று நடைபெற்றது. ஒரு பெரிய பொந்தின் உள்ளே இருந்து ஒரு பெரிய கீரிப்பிள்ளை ஒன்று பாய்ந்து இங்கே வந்தது. இந்த கீரிப்பிள்ளை அனைவரையும் பார்த்தது, கீரிப்பிள்ளையையும் அனைவரும் பார்த்தார்கள். அந்த நேரத்தில் கீரிப்பிள்ளையினுடைய ஒரு பகுதியானது சாம்பல் நிறமாகவும் மற்றொரு பகுதியானது பொன்னின் நிறமாகவும் இருந்தது. அந்த கீரிப்பிள்ளையானது அங்கே இருக்கக்கூடிய பெரியோர்களை பார்த்தும் முனிவர்களை பார்த்தும் வணங்கிவிட்டு சொன்னது, நீங்கள் எல்லோரும் தர்மனுடைய இந்த யாகம் பெரியது என்று சொல்லி பறைசாற்றுகின்றீர்கள், ஆனால் என்னை பொறுத்தவரை அது பெரிதல்ல, அதைவிடவும் பெரிய யாகம் ஒன்று இருந்தது, அதை பற்றி நான் சொல்லுகின்றேன். அனைவரும் ஆர்வமாக கேட்டார். அப்போது அவர் சொன்னார்கள், அந்த கீரிப்பிள்ளை சொன்னது, வெகு தூரத்திற்கு அப்பால் ஒரு ஊர் இருந்தது. அந்த ஊரில் ஒரு ஆசிரியர் இருந்தார். அந்த ஆசிரியருக்கு மிகச்சிறிய குடும்பம். அவருக்கு ஒரு மனைவி, ஒரு மகன், மருமகள் இருந்தார்கள். அவர் தனக்கு தெரிந்த வித்தைகளை எல்லாம் எதையும் எதிர்பார்க்காமல் மற்றவர்களுக்கெல்லாம் சொல்லி கொடுத்து கொண்டிருந்தார். ஆனால் என்ன செய்வது, அங்கே பெரிய பஞ்சம் ஏற்பட்டது, யாருக்கும் உணவே இல்லை. அந்த சமயத்தில் ஆசிரியர் பல நாளாக உணவுக்கு திண்டாடினார். ஆசிரியர் பால் நல்ல அன்பு கொண்ட ஒரு மாணவன் என்ன செய்தான் என்றால், அவருக்கு சில துளி அளவு, அதாவது சில பிடி அளவு கோதுமை மாவை கொடுத்து அருளினார். அவர் சந்தோஷத்துடன் அந்த கோதுமை மாவில் 4 சப்பாத்தி செய்தார். அந்த சப்பாத்தியை ஒவ்வொன்றாக சாப்பிடுவதற்கு ஆளுக்கு ஒன்றாக எடுத்து சாப்பிட்டு தண்ணீர் குடித்து இன்றைக்கு பசியாற்றுவோம் என்று நினைக்கையில் ஒரு விருந்தினர் வந்தார். அந்த காலத்தில் விருந்தோம்பல் என்பது ரொம்ப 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 முக்கியமான ஒன்று. எனவே வந்த விருந்தினர் வந்து எனக்கு பசிக்கின்றது என்று சொன்னார். இங்கே இருக்கக்கூடிய இந்த வாத்தியார், இந்த ஆசிரியர் என்ன செய்தார்? ஐயா வாருங்கள் உட்காருங்கள் என்று சொல்லி தன்னுடைய சப்பாத்தியை அவருக்கு கொடுத்தார். அதனால் பசி மேலும் அதிகமானது. மனைவி தன்னிடம் இருக்கக்கூடிய சப்பாத்தியை கொடுத்தார், மகன் கொடுத்தார், மருமகள் கொடுத்தார். இப்போதுதான் அவருக்கு பசி தீர்ந்தது. அவர் எழுந்து நின்று இவர்களை ஆசீர்வதித்து சென்று விட்டார். இவர்கள் பசியில் இறக்கும் நிலையில் சென்று விட்டார்கள். அப்பொழுது இதை பார்த்த தேவர்கள் இதைவிட ஒரு பெரிய தியாகம் இருக்க முடியாது என்று அங்கே வந்தார்கள். அவர்களினுடைய உடம்பில் இருக்கக்கூடிய ஆத்மாவை எல்லாம் சொர்க்கத்திற்கு அழைத்து சென்றார். அந்த மண்ணில் இருந்த கோதுமை மாவில் நான் புரண்டேன், என்னுடைய ஒரு பகுதி தங்க நிறமாக மாறியது. ஆனால் தர்மம் செய்த இந்த தர்மசாலைக்குள்ளால உள்ள பொருட்களிலெல்லாம் நான் புரண்டு பார்த்தேன், என்னுடைய உடம்பு மாறவில்லை. எனவே அது மட்டும்தான் மிகப்பெரிய யோகம் என்று சொல்லி, யாகம் என்று சொல்லி சொன்னது. அனைவரும் வாயடைத்து உட்கார்ந்திருந்தார். அப்போ செயலிலும் சிறந்தது சீரிய மனநிலை என்ற ஒன்றை இந்த கீரிப்பிள்ளை கதை நமக்கு விளக்குகின்றது. இனி வரக்கூடிய காலங்களில் மீதி விஷயங்களை பார்க்கலாம் என்று கூறி நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.